வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Sarathkumar and Devayani வந்து திருப்பி வந்து மீண்டும் வந்து ஒன்றா சேர்ந்து வந்து நடிக்கிறாங்க. படம் கூட ரிலீஸ் ஆக போகுது. த்ரீ பிஹெச்கே எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ப்ரொமோஷன்லாம் பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பட ப்ரொமோஷனில் வந்து தேவயானி பேசும்போது, நானும் சரத்குமார் சார் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா சேர்ந்து வந்து நடிக்கிறோம். நாங்கள் நடித்த எல்லா படமுமே வந்து சூப்பர் ஹிட்டு தான். ஸோ அதில் வந்து பெரிய ஹிட்டு அப்படின்னா ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியவம்சம் படம் தான். ஸோ அந்த மாதிரி இந்த படமும் நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புகிறேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ப்ரொமோஷன் அப்போ அந்த சூரியவம்சம் படத்தில் ஒரு எல்லாருமே பார்த்து ரசிக்கக்கூடிய அந்த சீன் வந்து அந்த ஃபோட்டோ ஃபேமிலியோடு சேர்ந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. அப்போ சின்ராசை மட்டும் சேர்த்துக்கிற மாட்டாங்கல்ல. ஸோ அந்த ப அந்த சீனை வந்து ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ சரத்குமார் தேவயானி வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரியும், ஸோ சின்ராஸ் வந்து சித்தார்த் மாதிரியும் அதில் க்ரியேட் பண்ணி அந்த சீன் வந்து நடிச்சிருப்பாங்க. ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லும்போது தேவயானி சொல்லுவாங்க, என்னங்க சின்ராஸ் அப்படின்னு. ஸோ அங்கிட்டு சித்தார்த் இருப்பார். எங்கள் குடும்பத்தில் எல்லோரும் வந்துட்டாங்க, நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீன் நடக்கும். ரீக்ரியேட் பண்ணியிருப்பாங்க. பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்தது. ஸோ ஆல்ரெடி இன்னொரு இதுக்கு முன்னாடி ஒரு அந்த சீனை வந்து ரீக்ரியேட் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து ராதிகா இருப்பாங்க. ஸோ இதில் வந்து தேவயானி அண்ட் சரத்குமார் பார்க்குறதுக்கே செமையாக இருந்தது. ஸோ எனிவே பார்க்கலாம் த்ரீ பிஹெச்கே மூவி எப்படி இருக்க போகுது அப்படின்னு. Let us wait and see. Thank you.